நீ புருஷன் இல்ல புருஷன் மாதிரி, ஓகே? கார்ல விட்டுட்டு காத்துரு. அந்த ஹீரோயினிடம் சிக்கிய ஒரு அப்பாவி இயக்குனர். எல்லோருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி அமைந்து விடுவதில்லை. இங்கு ஜெயித்து கொண்டே இருக்க வேண்டும். அதிலும் சினிமா துறையில் ஜெயித்து கொண்டே இருந்தால்தான் மனைவி, உறவுகள், நண்பர்கள் அனைவருமே மதிப்பார்கள். சினிமா கலைஞர்களுக்கு பேங்க் பேலன்ஸ் தான் பாசம் காட்டும் ஒரு வழி. அது இல்லை என்றால் அவனுக்கு எவ்வளவு திறமை இருந்தாலும் நாய் கூட மதிக்காது. அப்படித்தான் அந்த ஆறெழுத்து இயக்குனர் ஒரு படம் இயக்கினார். அந்த படத்தில் நடித்த புஷ்டி நடிகையின் அழகில் மயங்கினார். ஆள் நல்ல வாட்ட சாட்டமாக இருந்ததால் நடிகையும் விரும்பி அவரை தனது வீட்டில் தங்க வைத்தார். படம் வெளியாகி படம் மோசமான தோல்வியை சந்தித்தது. ஆடிப்போனார் இயக்குனர். பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோயின், நல்ல காமெடி அனைத்தும் இருந்தும் படம் மிக சுமாராக ஓடியதில் நிலைகுலைந்து போனார். அதை பற்றியெல்லாம் நடிகை கவலைப்படவில்லை. வெளியே பார்ட்டிகள், பப்புகள், கடை திறப்பு விழாக்களுக்கெல்லாம் இயக்குனரையும் கூட்டிக் கொண்டு போனார். இவர் எனது புருஷன் என்று அறிமுகம் செய்தார். தெலுங்கு திரையுலகம் முழுக்க அந்த இயக்குனரை அந்த நடிகையின் கணவர் என்றே கூற ஆரம்பித்தது. இயக்குனருக்கு வேறு பட வாய்ப்புகளும் இல்லை. நடிகை அந்த விஷயங்களுக்காக போகும்போதும் இயக்குனரை கூட்டி போனார். அவருக்கு மிகவும் சங்கடமாகவும் அவமானமாகவும் இருந்தது. கூனி குறுகி போனார். ஒரு நாள் இந்த அசிங்கம் பற்றி நடிகையிடம் சண்டை போட்டார். நீ புருஷன் இல்லை, புருஷன் மாதிரி. சோறு கிடைக்குதுல்ல, கார் ஏசி ரூம்ல தூங்குறல்ல, அவ்வளவுதான் உன் வேலை. எனக்கு கார் ஓட்டு, இஷ்டம் இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு திருட்டு ரயில் ஏறி ஓடி போயிடு என்று கராராக கூறிவிட்டார் நடிகை. இயக்குனருக்கு வேறு வழி இல்லை. ஒரு முறை தற்கொலைக்கு முயல நடிகை பயந்து போய் சென்னையில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விட்டார். அந்த அழகான சிந்தனையாளன் மீண்டும் தமிழில் வாய்ப்பு கேட்டு அலைகிறார். கொடுமை. வாய்ப்பு ஒரு முறைதான் கிட்டும். அந்த வாய்ப்பை மிக கவனமாக கையாண்டு கவனம் சிதறாமல், கண் துஞ்சாமல், பசி நோக்கம் பாராமல், உடல் வருத்தம் பாராமல் உழைத்தால் சினிமாவில் சாதனை என்பது தொட்டுவிடும் தூரம்தான்.